அனைவருக்கும் வணக்கம். இரண்டு கால் இல்லாமலும் இருந்துடலாம், ஆனால் கார் இல்லாமல் இருக்க இயலாது. மதுப்பிரியர்களே கவனம். அதாவது மது போதையில் நீங்கள் கார் ஓடும் பொழுது உங்களுக்கு நடக்கிற விபத்தால் நீங்கள் செய் அதாவது செய்கிற பெரிய ஒரு தவறு. அதாவது நீங்கள் தச்சமே கார் ஓடி மதுவில் கார் ஓடி கொண்டே ஒரு ஆள் இடித்து சாக்கொண்டுட்டீங்க, அதாவது ஒரு ஆள் இறந்து விட்டார். அப்படி இறந்தால் உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்ன்றது உங்களுக்கு தெரியுமா? அதாவது இங்கிலாந்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பதினாலு வருடம் உங்களுக்கு ஜெயில் தண்டனை. அடுத்தது ரெண்டு வருடம் உங்களுக்கு லைசன்ஸும் இல்லை. அதற்கு உங்களோட லோயர் வாதாடுற லோயரை பொறுத்து. அடுத்தா பார்த்தோம்னா ஜெர்மனில் அஞ்சுலேருந்து பத்து வருடம் உங்களுக்கு ஜெயில் தண்டனைக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை விட தண்டப்பணங்கள் கட்ட வேண்டிய கட்டமும் உண்டு. ஸோ இதற்கு இதை வாதாட போகிற லோயர் மேன் நீங்கள் எவ்வளோ பணம் எடுப்பீங்கன்றதை முடிஞ்ச அளவு கீழே கொமாண்டில் எழுதுங்க. அடுத்ததாக பார்த்த மாதிரி இருந்தால் இலங்கை. இலங்கையில் இப்படி ஒரு கொலை நடந்த, அதாவது மது போதையில் இடித்து ஒரு ஆளை சாக்கொண்டால் உங்கள் எவ்வளவு பணம், உங்கள் எவ்வளோ காலத்துக்கு ஜெயிலில் இருக்கணும்ன்றதை தெரிந்தவர்கள் எழுதுங்கள். முடிஞ்ச வரை இந்த வீடியோ பகிருங்கள். மதுப்பிரியர்களே கவனம். நன்றி, வணக்கம்.